Tirunelveli specal இருட்டுக்கடை halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. Tirunelveli வந்து ரொம்ப ஃபேமஸ் halwa. இருட்டுக்கடை ஹல்வான்னாலே லைனில் நின்று வாங்குவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஃபேவரட், ரொம்ப ஃபேவரட் எல்லாத்துக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். instant ஹல்வாங்க. வாங்க ஹல்வாயை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சூப்பராட்டு Tirunelveli halwa பண்ண போகிறேங்க. நம்ம ஊர் Tirunelveli யாக இருந்து நம்ம halwa சாப்பிடாம இருந்தால் எப்படிங்க? அதனால இன்றைக்கி நான் halwa பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாட்டு instant halwa. நம்ம Tirunelveli ஹல்வாவுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, முழு கோதுமையை ஊற போட்டு அரைச்சி அதில் இருக்க பால் எடுத்து தான் பண்ணுவாங்க. கிரைண்டரில் போட்டு அரைப்பாங்க. அரைச்சி அதில் உள்ள பால் எடுத்து புழிஞ்சி ரெண்டு மூணு மட்டும் வடிகட்டி தான் அந்த halwa பண்ணுவாங்க. நம்ம instant halwa, உடனடி halwa பண்ணியிருக்கோம் வீட்டில் இருக்க கோதுமை வச்சு. இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் அந்த halwa கிட்ட வராது. இருந்தாலும் இது பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சட்டுன்னு பண்ணிடலாம். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதோட வீட்டில் halwa சாப்பிடணும்னு ஆசை இருந்ததுன்னா சட்டுன்னு பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பவுலுக்கு முக்கால் பவுல் கோதுமை மாவு எடுத்துருக்கேன். ஒன்றரை பவுல் தண்ணி ஆட் பண்ணணுங்க. ஒன்றரை பவுல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாட்டு கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு கரைச்சி விடணுங்க. அதுக்கப்புறம் தான் மிச்சம் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றி கிண்டணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் கரைக்கும். இல்லாட்டா கட்டி கட்டியாக ஆயிரும். மிக்ஸ் பண்ணது கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு திக்காட்டு கரைச்சிட்டு அப்புறமாட்டு நம்ம தண்ணி விட்டு கரைச்சி விடணுங்க. ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி போல் கரைச்சி வைக்கணும். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து முந்திரி பருப்புலாம் போட்டு. எந்த அளவுக்கு அதிகமாக போடணுமோ போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வறுத்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம அதே கடாயில் இப்போ நம்ம halwa பண்ண போகிறோங்க. கரைச்சி வச்சுருக்க மாவை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா கிண்டி விடுங்க, கை விடாமல். கட்டி இல்லாமல் நல்லா கரெக்டாக கரைச்சி எடுக்கணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம கிண்டி கொடுத்தோம்னா இந்த மாதிரி பக்குவத்தில் கிடைக்குங்க. இப்போவுமே மாவு வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதில் சீனி ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை வேணால் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பனவெல்லம் இருந்தால் போடுங்கங்க. பனவெல்லம் halwa வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த சீனியை போட்டு நல்லா கிண்டியாச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு மாவும். கோதுமை வந்து சீக்கிரம் வெந்துடும். ஆனால் halwa வுக்கு வந்து ரொம்ப கொஞ்ச நேரம் கிண்டினா தான் அந்த பதம் கிடைக்குங்க. மாவு வெந்துட்டுன்னு எடுக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நெய்யை ஊற்றி ஊற்றி கிண்டணும். நாலு அஞ்சு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். ரொம்ப ஊற்றினா திகட்டும், சாப்பிட முடியாது. இப்போ ஒரு பவுல் வெள்ளை சுகர் எடுத்திருக்கேன். இது ஒரு கடாயில் நம்ம விட்டு கேரமல் எடுத்துக்கிடலாம். இந்த halwa வோட கலர் கிடைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி கேரமல் ஊற்றி பண்ணணுங்க. இப்போ கேரமல் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுப்பை சிம்மில் வச்சு கிண்டுங்க. இப்போ கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடணுங்க. எடுத்து மாவோடு ஆட் பண்ணிடலாம். சூப்பராட்டு கேரமல் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் கிண்டணும். கிண்டினா தான் உங்களுக்கு வந்து ஒன்று சேர்ந்து வரும். இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டுங்க. halwa வோட கலர் கிடச்சிருச்சு பாருங்கள் நமக்கு. இப்போ நல்லா கிண்டியாச்சு. மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நெய்யிலே நம்ம கிண்டி இறக்கிடணுங்க. மொத்தத்தில் அஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் கிண்டணும். கிண்டுனாக்கா நெய்யெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துட்டுனா நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. halwa வந்து நம்ம கரண்டியிலேருந்து போடும்போது டப்புன்னு உழணுங்க. இந்த மாதிரி உழணும், நூல் மாதிரி இழுக்கக்கூடாது. நூல் மாதிரி இழுத்துட்டுனா உங்களுக்கு வந்து பாகு வந்து நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். டேஸ்ட் நல்லா இருக்காது, சவு மிட்டாய் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கரண்டியிலேருந்து உழும்போது கரெக்டாக உழணும். உங்களுக்கு உளுந்துச்சுன்னா தான் halwa பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். சட்டியில் இந்த மாதிரி ஒட்டாமல் வரது வரையிலும் நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காகும். இப்போ முந்திரி பருப்பு ஆட் பண்ணிடலாம்.
ஈவினிங்கில் ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Tirunelveli halwa சாப்பிடாதவங்களே இருக்க மாட்டாங்கங்க. எல்லாருமே ஃபேமஸ்ன்ட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் அந்த டேஸ்ட் தெரியும். ரொம்ப நல்லாவும் இருக்கும். மற்ற halwa வோட Tirunelveli halwa வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதெல்லாம் Tirunelveli க்கு போயாச்சுன்னா வாழை இலையில வச்சு தருவாங்க சுட சுட. அப்படியே அங்கே நின்று சாப்பிடணும். வயிற்றுக்கு வந்து வயிற்று அலைச்சல்னு சொல்லுவாங்க. ரத்த ரத்தமாக போகும், சளியும் ரத்தமாட்டு சூட்டுனால. அந்த மாதிரி போச்சுன்னா அந்த halwa வாங்கி சாப்பிட்டாச்சுன்னா உடனே கேட்குங்க. அதுக்குன்னு Tirunelveli halwa தான் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ கிண்டி இறக்கியாச்சு, ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ கரண்டியில் நம்ம எடுத்து போடும்போது கரெக்டான பதத்துக்கு வந்துட்டு பாருங்கள். பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உழணுங்க, நூல் மாதிரி இழுக்கக்கூடாது. சவு மிட்டாய் மாதிரி இழுத்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக கிடைக்கலன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கணும்.
சூப்பராட்டு Tirunelveli halwa பண்ணியாச்சுங்க, டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு Tirunelveli யாக இருந்து நம்ம Tirunelveli halwa சாப்பிடலன்னா எப்படிங்க? அதனால் Tirunelveli halwa பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.